ஒரு ஃபோன் கால் தான். ஆனால் அந்த ஒரு கால் பார்த்தீங்கன்னா சரவணனோட வாழ்க்கையை வந்து தலைகீழ வந்து மாற்ற போகுதுன்னு யாருக்குமே வந்து தெரியாது. கோவிலில் ஒரு சாதாரண சந்திப்பு, ஒரு நம்பர் எக்ஸ்சேஞ்ச், அதுக்கப்புறம் ஒரு மெசேஜ், இன்னைக்கு ஒரு ஃபோன் கால். அஞ்சலி என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாமல் உங்கள் வேலையை வந்து நான் கெடுக்கிறேனா அப்படின்னு கேட்ட அந்த ஒரு வார்த்தை வந்து சாதாரணமாக இருந்தாலுமே அதுக்குள்ள பழைய நினைவுகள் வந்து ஃபுல்லாக வந்து அடங்கி இருக்கு. குன்னங்குடி வந்ததுக்கப்புறம் பேச ஆள் இல்லாமல் இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது அந்த லோன்லினஸை கேட்குற சரவணனோட மனசு என்ன நினைச்சிருக்கும்? ஒய்ஃப் கூட இருக்கிற பிரச்சனை வந்து இன்னுமே வந்து சரியாகலை, அப்பாவோட ஈகோ இன்னுமே வந்து குறையல, குடும்பத்தில் வந்து கேப் அதிகமாயிட்டே வந்து இருக்குது. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா பழைய காதல் எகெயின் வந்து Entry ஆகுது. ஃபோனில் வந்து பேசிட்டு இருக்கும்போது பாண்டியன் வந்து கடைக்கு வராரு. அந்த செகண்ட்ல பார்த்தீங்கன்னா சரவணன் வந்து காலை வந்து கட் பண்ணிடுறான். அது வந்து பயமா, அது வந்து கில்ட்டா, இல்லை இன்னும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்ச காதல் வந்து உண்மையிலே வந்து முடியலையா? ஒரு விஷயம் வந்து கிளியரா வந்து தெரியுது, அஞ்சலி வந்து சாதாரணமா வந்து பேச மாட்டா. அவளுக்கு சரவணன் மனசுல இன்னும் வந்து இடம் இருக்குன்னு தெரிஞ்சா இந்த ட்ராக் வந்து டேஞ்சரஸ் ஆகும். இன்னைக்கு கேஷுவலா வந்து கால் பண்ணியிருக்கா, நாளைக்கு வந்து ரெகுலரா வந்து பேசுவாங்க, அதுக்கப்புறம் சீக்ரெட் மீட். இது வந்து இமேஜினேஷன் இல்லை, சீரியல் வந்து ஆல்ரெடி ஸ்லோவா பில்டப் இப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கதிர்ராஜி காதல் டூயிட் பாடுறாங்க, இன்னொரு பக்கம் சரவணன் லைஃப்ல வந்து சைலண்டா வந்து ஸ்டோம் வந்து உருவாயிட்டு இருக்குது. இந்த ஃபோன் கால்ல ஆரம்பிச்ச கனெக்ஷன் ஒரு குடும்பத்தையே வந்து சோதிக்குமா? சரவணன் வந்து எகெயின் வந்து காதல் வலையில வந்து சிக்குவானா, இல்ல குடும்பத்துக்காக அவன் வந்து ஸ்ட்ராங்கா வந்து நிப்பானா? இதுதான் இனிமேல் நம்ம பார்க்க வேண்டிய பிக்கஸ்ட் ட்விஸ்டாவே இருக்கு. இந்த ஒரு ஃபோன் கால் சரவணன் வாழ்க்கையை வந்து மாத்துமா இல்லையா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே வந்து தெரியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், பெரிய புயல் வரப்போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஒரு தப்பான முடிவு ஒரு குடும்பத்தையே வந்து சிதற வைக்க முடியும். சரவணன் வந்து எந்த வழியை வந்து செலக்ட் பண்ண போறான், காதலா இல்ல குடும்பமா? இது ஒரு சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னு ஆல்ரெடி வந்து சிக்னல் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ ஆரம்பிச்ச இந்த கனெக்ஷன் வந்து நாளைக்கு பெரிய பிரச்சனையை வெடிக்குமா? அஞ்சலியோட ஆட்டம் வந்து இப்பதான் வந்து ஆரம்பமாயிருக்கு. சரவணன் மனசு எந்த பக்கம் வந்து சாயும்? இந்த காதல் ட்ராக் வந்து வீட்டையே வந்து குலுக்குமா? இந்த ட்விஸ்ட்டை வந்து முழுசா தெரிஞ்சுக்கணும்னா ஃபுல் வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arabian Aani சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.